பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு பனியுகத்தின் அடர்ந்த காடுகளில் ஒரு மாபெரும் நிழல் கோலோச்சியது. அதுதான் saber tooth tiger. வெறும் புலி இல்லை, இது இயற்கையின் அதிசயமான ஒரு படைப்பு. இதன் பெயரிலேயே இதன் தனித்துவம் அடங்கியிருக்கிறது. இதன் வாயில் இருந்த பற்கள் ஒரு வளைந்த கத்தியைப் போல கிட்டத்தட்ட 7 முதல் 8 அங்குல நீளம் கொண்டவை. இந்த பயங்கரமான கோரைப் பற்களால் இவை மாபெரும் மேமத் போன்ற பிரம்மாண்டமான விலங்குகளையும் காண்டாமிருகங்களையும் வேட்டையாடின. சேபர்டூத் டைகர்கள் தனித்து வாழும் விலங்குகள் என்று ஆரம்பத்தில் கருதப்பட்டது. ஆனால் அண்மைய ஆய்வுகள் இவை கூட்டமாக வாழ்ந்திருக்கலாம் என்பதைக் காட்டுகின்றன. வேட்டையாடும் திறனில் இவை சாமர்த்தியம் மிக்கவை. இதன் பற்கள் இரையின் கழுத்துப் பகுதியிலுள்ள முக்கிய இரத்த நாளங்களை துண்டித்து உடனடியாக அதை செயலிழக்கச் செய்ய உதவின. இதன் மூலம் போராட்டம் குறைந்து ஆற்றல் வீணாகாமல் வேட்டையை முடித்தன. ஆனால் பனியுகத்தின் முடிவில் புவி வெப்பமயமாதலால் இவற்றின் உணவு ஆதாரங்கள் குறைந்தபோது இந்த வலிமையான வேட்டைக்காரர்களும் மறைந்து போயின. saber tooth tiger இயற்கையின் பரிணாம வளர்ச்சியில் ஒரு அற்புதமான அத்தியாயம். அதன் பலம், புத்திசாலித்தனம் மற்றும் துரதிருஷ்டவசமான மறைவு இன்றும் நம்மை வியக்க வைக்கிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருக்கும்னு நம்புறோம். தொடர்ந்து இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சிக்க நம்ம myth meets you சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.